ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை ஒரு பத்து நிமிஷத்துலேயே சட்டுன்னு செஞ்சிடலாம். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம உடம்புல ரத்தம் கம்மியாக இருந்தால் வாரம் ஒரு முறை இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களோட ஹீமோக்ளோபின் லெவல் நல்லாவே அதிகமாகும். இது டாக்டருங்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் உங்கள் உடம்புல தெரியும். இது வந்து செவ் சுவரொட்டின்னு சொல்லுவாங்க, ஆட்டோட suvarotti. நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஒன்று எடுத்திருக்கேன். நல்லா எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது பாருங்கள். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே சாப்பிட்லாம். இதில் நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது இதில் இந்த மாதிரி கொழுப்புகள் இருக்கும், லைட்டாக தோல் மாதிரி ஒட்டி இருக்கும். அதை மட்டும் சிசர் வச்சு நல்லா கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதை நம்ம கத்தியில் கட் பண்ணுறதை விட இந்த மாதிரி சிசரில் கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை வாஷ் பண்ணக்கூடாது. இதை வாஷ் பண்ணிவிட்டு தான் கட் பண்ணணும். அதனால நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணாதான் நம்மளுக்கு இதை டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இதை நம்ம சுட்டும் சாப்பிட்லாம். சுவரொட்டியை சுட்டும் செய்வாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப பேருக்கு அது பிடிக்காது. அதனால நம்ம வச்சுருக்க இதே மெத்தடில் வச்சிங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வாரம் ஒரு முறை இதை சாப்பிடுங்க. முடிஞ்சளவு மாதம் ஒரு முறையாவது இதை எடுத்துக்கோங்க. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போது இதை சின்ன சின்ன பீஸாக நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிசரில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. நான் ஒரு பெரிய சுவரொட்டி எடுத்திருந்தேன், எனக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இப்போது இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம சட்டுன்னு உடனே செஞ்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னே ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது ரொம்ப உப்பு இதுக்கு நம்ம சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு பூண்டு இந்த மாதிரி தட்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு ரெண்டத்தையும் சேர்த்துட்டு நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவு வ வதக்கிக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி இந்த மாதிரி சின்னமாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம்.
இதை நம்ம குயிக்காக செஞ்சிடலாம். இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சோம் அப்படின்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சுவையாகவும் இருக்கும். கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அருமையாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் இதுக்கு முன்னாடி செஞ்சது இல்லைன்னா ட்ரை பண்ணுங்கள். இப்போது நம்ம சின்னமாக கட் பண்ணி வச்சுருந்த சுவரொட்டியை சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளுக்கு இது சட்டுன்னு ரெடி ஆயிரும். இது இன்னொரு மெத்தட்லேயும் செய்யலாம். உப்பையும் மிளகுத்தூளையும் சுவரொட்டி மேலே தடவிட்டு இதை சுட்டு சாப்பிடுவாங்க. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டாச்சு. அதை கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் ஆகணும் எல்லாத்தோடையும். ஒரு ரெண்டு நிமிஷம் அளவு நல்லா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம், உங்களுடைய காரத்திற்கேற்ப. அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போனோன்னே ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா எல்லாமே வெந்து கிரேவி பதத்துக்கு வரும். அதனால தான் இப்போது நல்லா தண்ணியை கொதிக்க விட்டுக்கலாம். ரொம்ப சேர்க்க வேணாம், ஒரு கால் டம்ளர் அளவு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போது நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இது நம்மளுக்கு சட்டுன்னு வெந்துடும், ரொம்ப நேரம் ஆகணும்னு தேவையில்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் அளவு நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்தோன்னே நல்லா கலந்து விட்டுக்க வேண்டியதான். அவ்வளோதான். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது உடலுக்கு ரொம்ப நல்லது. வாரம் ஒரு முறை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சுவையான suvarotti கிரேவி தயாராயாச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும், ரெசிபிஸ் வேணுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.